வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க மக்களுக்கு அவேர்னஸை கொடுக்குற கான்டென்ட்டாக அமைய போது மருத்துவம் சார்ந்த கான்டென்ட்டுங்க. பிரபல மருத்துவர் அருணாச்சலம் அவர்கள் இருக்காங்களே, இவர்கிட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தோம். மக்கள் மனசில் இருக்கிற கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நிறைய மருத்துவ ரீதியான பதில்களை வழங்கியிருந்தார். அந்த பதில்களை தான் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிகளை போகலாம். பிபி, சுகர் இதெல்லாம் இருக்கிறத எந்தெந்த அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம்?
ரத்த கொதிப்பு இருக்கிறத வந்து நம்ம வந்து சிலர் முக்கால்வாசி பேர் தலைவலியில் வருவாங்க. 40 வயசுக்கு கீழ இருக்கவங்க, உடல் பருமனோடு இருக்கிறவங்க எப்போ போனாலும் பிபி பார்த்துக்கிறது நல்லது. சில நேரம் எந்த அறிகுறியுமே இல்லாமல் பிபியை மருத்துவரின் அறையில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பரிசோதனை பண்ணும்போதோ இல்லை ஆஃபீஸில் எங்கேயாவது health செக்கப் பண்ணும்போது தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ முக்கால்வாசி நம்ம ரத்த கொதிப்பு ஒரு சைலண்ட் கில்லர்னே சொல்லுவோம். ஸோ எந்த அறிகுறிகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவான அறிகுறிகள் எப்படின்னா அது வந்து அது என்ன சொல்கிறது, தலை வலிக்கிற மாதிரி இருக்கிறதோ, கை கால்கள் வலிக்கிற மாதிரி இருக்கிறதோ, நடக்கும்போது களைப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் அதை வச்சுட்டு வந்து பிபி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறது தான் ரத்த கொதிப்பு. ஸோ ரத்த கொதிப்பு அறிகுறிகள் ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் இல்லாட்டிலும் சாதாரண தலைவலி கூட இதுக்கு காரணமாக இருக்கலாம். முக்கால்வாசி நேரத்தில் ஸ்ட்ரோக்லாம் ஒன்றுமே காரணமே இல்லை, அவருக்கு ரத்த கொதிப்பே இருந்ததில்லை அப்படின்னா பார்த்தா பக்கவாதத்தில் வந்து நிற்பாங்க. அதெல்லாம் வந்து அறிகுறியே இல்லாமல் வர்ற ரத்த கொதிப்பு தான் அதுக்கு காரணம். சர்க்கரை வியாதியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பொதுவாக 40 வயசுக்கு மேலே health செக்கப் பண்ணும்போது சுகர் அதிகமாக இருக்கிறத பார்ப்போம். நோயாளிகளுக்கு என்னென்ன அறிகுறி வரலாம்? அடிக்கடி சாப்பிட்டு, அடிக்கடி பசி, அதனால் நிறைய சாப்பிட்றோம், பசி பசி சாப்பிடு சாப்பிடுங்கிற மாதிரி ரொம்ப அதிகமான உணர்வு, அதிகமாக தேடல் இருக்குன்னா அது சர்க்கரை வியாதிக்கான ஒரு அறிகுறி. அது மாதிரி அடிக்கடி நீர் ஒன்றுக்கு அடிக்கடி போய் தாகம் அதிகமானால் அதுவும் சர்க்கரை வியாதிக்கு ஒரு காரணம், ஒரு அறிகுறி. அது மாதிரி நிறைய ஆண்கள் நம்ம டாக்டர்கிட்ட வரும்போது ஆண்களுக்கான உறுப்புகளில் ஜெனிட்டல் கிராக்ஸ், உறுப்பில் வெடிப்பு ஏற்பட வருவாங்க. அப்படி வெடிப்பு இருந்தால் அது ஒரு அறிகுறி. அப்புறமா உடல் மெலிதல், சுகர் அதிகமாகி சர்க்கரை வெளியில் போய் தண்ணியும் வெளியில் போய் அதனுடைய அறிகுறியாக அவங்களுக்கு புரதமும் வெளியில் போகும்போது அதனால் உடல் மெலிதல், உடல் களைப்பு, உடல் வலி, உடல் அசதி, ஸோ அதெல்லாம் இருந்ததுன்னா சர்க்கரை வியாதிக்கான முக்கியமான அறிகுறின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, 40 வயசுக்கு மேலே கண் லேசாக மங்கலாக தெரியுதுன்னு சர்க்கரை ரொம்ப அதிகமாக கண் மங்கலானதையும் வச்சு கண்டாக்டருங்க இல்லை உங்களுக்கு சக்கரை வந்துருச்சு டாக்டரை போய் பாருங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி காமனான இதுங்கிறது. அப்புறம் சில நிறைய நோயாளிகள் இப்போ இந்த மழை நேரத்தில் கூட வயிற்றில் மட்டும் அவங்களுக்கு அங்கங்கே கட்டியும் புண்ணுமா இருக்குது, காரணமே இல்லாமல் நல்லா ஹைஜீனாக இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏன் கட்டி வரணும்? ஸோ அவங்களுக்கு தோல் சக்கரை வியாதியில் தண்ணீர் இழக்கிறனால உலர்ந்து போய் அங்கே அங்கங்கே கட்டி வந்து அந்த கட்டிகளை வச்சு நம்ம சொல்லலாம் இவருக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, அப்போ சுகரை செக் பண்ணி பாருங்கள், காரணமே இல்லாமல். இப்போ கை கால்களில் தானே நமக்கு எக்ஸ்போஸ்டு பார்ட்ஸில் தான் கட்டி வரும், வயிற்றில் போய் எப்படி கட்டி வரும்? அதிகமாக பக்கத்தில் பக்கத்தில் வருதுன்னா சக்கரை இருக்கான்னு நம்ம சந்தேகப்படணும். இப்படி அறிகுறிகளை வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இது தவிர மயக்கம், வாந்தி, தலை சுத்து, அடிக்கடி வேர்க்கிறது, இதெல்லாம் சக்கரை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய அறிகுறிகள் தான். ஆஸ்பத்திரியில் பொதுவாக மயக்கமாகி போய் கூட ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லுவோம். சுத்தமாக சர்க்கரை இல்லாதும் பார்ப்போம், அதிக சர்க்கரை 500க்கு மேலே இருக்கிறதும் சர்க்கரை வியாதியோடு வந்து மயக்கமாகி வர்றதையும் பார்ப்போம்.
எந்த வகையான புற்றுநோயை குணப்படுத்திட முடியும்? எந்த புற்றுநோயை குணப்படுத்தவே முடியாது?
புற்றுநோயின்னு சொல்லக்கூடியது எல்லா புற்றுநோயுமே ஆரம்பத்தில் அறிகுறிகளோடு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா குணப்படுத்த முடியும். கிரேடு 1, 2, அந்த கிரேடு 1ம்பாங்க, 1, 2 வரைக்கும் குணப்படுத்தலாம். 3, 4 ரிஸ்க்கு. ஸோ முற்றி போய் வர்ற எந்த கேன்சரையும் குணப்படுத்த முடியாது. மற்றபடி கேன்சர்னால் அது வந்து குணப்படுத்த முடியாதனால தான் அதை புற்றுநோயின்னு சொல்லுவோம். அது என்ன, ஒரு இடத்துல ஆரம்பித்து மற்ற இடத்துலலாம் பரவுறது தான் கேன்சர்னு சொல்லுவோம். அதில் பினைன்னு சொன்னால் ஒரே இடத்துல வளரக்கூடியது, அது எந்த வித பாதிப்பும் இல்லாமல் அதனுடைய வளர்ச்சி தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதை எடுத்து தூரப்பட்டால் கூட சரியாயிரும். பட் மலிக்னன்ஸ்னு சொல்லுவோம், அதிகமாக பரவுறது. அது எங்கெங்கே பரவுதோ, எந்தெந்த உறுப்பில் எந்த கட்டியாக இருந்தாலும், இப்போ கேன்சர் வந்து கிட்னியில் ஆரம்பிக்கிறது, நுரையீரல், உணவுக்குழாய் எங்கெல்லாம் பரவுதுன்னா அந்தந்த இடத்துல என்னென்ன உடல் வேலைகள் செய்தோ அதெல்லாம் தடைப்படும் போது அந்தந்த அறிகுறிகள் செய்யும். இப்போ லங்ஸில் வந்தால் மூச்சு இறைக்கும், மூளையில் போனால் தலைவலிக்கும், உணவு குழாயில் இருந்தால் போகும்போது வலிக்கும், முட்டி அது ரொம்ப அதிகமாக சைஸ் பெருசானதுக்கப்புறம் வரலாம், இல்லை ரத்தம் கசியலாம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி அறிகுறிகளோடு அந்த கேன்சரை கண்டுபிடிச்சா அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அதில் கீமோதெரப்பி அல்லது ரேடியோ தெரப்பி, அதில் இருக்கிற மிச்சம் சொச்சம் இருக்கிற செல்களை ரேடியோ தெரப்பி மூலமாக அழிச்சிடலாம். கீமோதெரப்பி மூலம் மருந்துகள் மூலமாகவும் அதுகளை அழிக்கலாம். மற்ற கேன்சர், முத்திப்போன கேன்சர் கிரேட் 3, 4 வந்து கண்டிப்பாக குணப்படுத்த முடியாத அளவுக்கு பாதிச்சிரும்.
ABC ஜூஸ் குடிக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லதா என்ன?
அதான் இதைத்தான் ABC ஜூஸ்ன்னு சொல்கிறாங்க. இது எந்த காய்கறிகளை நம்ம சாப்பிட்டாலும் நல்லது. பட் ஜூஸ் குடிக்கிறது நல்லதானா நான் முழுக்க முழுக்க அதுக்கு எதிர்ப்பானவன். ஏன்னா பல்ல ஆண்டவன் கொடுத்து நீ அது போலமாக மென்று தின்னுன்னு சொன்னால் நீங்கள் அதை மென்று திங்காமல் ஜூஸாக குடிச்சிங்கன்னா அதில் உள்ள சக்கை உங்களுக்கு கிடைக்காது. சக்கை வந்து 2-3 விஷயங்கள். சக்கையில் நிறைய விட்டமின்ஸ் இருக்கும். சக்கை நமக்கு வந்து ஃபைபர்னு சொல்லக்கூடியது, அது நமக்கு உடலுக்கு தேவை. அது கொஞ்சம் உடலில் உணவை குறைக்கும். அப்புறம் அந்த சக்கை இருந்ததுன்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு ஆப்பிளை கட் பண்ணி 2 இட்லியோடு சாப்பிடும்போது ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா 3வது இட்லியை வேணான்னு சொல்கிற அளவுக்கு அது உங்களுக்கு வயிற்றில் இடத்த அடைச்சிக்கும். அப்புறம் அதில் இருக்க அது ஒரு பழமாக நம்ம சாப்பிடுவோம். இப்போ ஜூஸாக வீட்டில் போட்டால் வேறு ஒரு பழத்தை சாப்பிட்டு, கடையில் ஒரு ஆப்பிள் 3 பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு ஆப்பிளை 3 பேருக்கும் தருவான். வீட்டிலனா ஒரு ஆப்பிள் ஒருத்தர் கூட சாப்பிடலாம், 2 பேர் சாப்பிடலாம். ஸோ பழத்தோட அது அளவும் குறையும் நீங்கள் ஜூஸாக குடிக்கும்போது. சக்கையும் அதில் இருக்காது. சக்கை நமக்கு ரொம்ப அவசியம். சக்கை தான் நமக்கு மலச்சிக்கல் உணவு, மலச்சிக்கலை வரவிடாமல் தடுக்கிற உணவு. எல்லா காய்கறிகளையும் கிழங்குலையும் இருந்து கிடைக்கிற சக்கை. அந்த சக்கை வந்து நமக்கு மலத்தை இறுக விடாமல் பார்த்து மலச்சிக்கலை வரவிடாமல் பார்த்துக்கும். மூல நோய்க்கு பெரிய மருந்து. டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கும். விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அதிலேருந்து கிடைக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. அதனால் சக்கையை ஜூஸாக சாப்பிட்றத விட எல்லாத்தையுமே பழமாவோ காயாவோ கட் ஃப்ரூட்ஸாவோ கட் வெஜிடபிள்ஸாவோ அல்லது சூப்பாவோ சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
Most overrated vegetables and fruits எது?
வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பழங்களை ரொம்ப விரும்பி அது ரொம்ப விலை கொடுத்து வாங்குறாங்க. ஒன்று, அது விளைவிக்கப்பட்ட நாள்லேருந்து நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது அது நாள்பட ஆகி அதனுடைய தாது பொருட்கள், அதனுடைய விட்டமின்ஸு, மினரல்ஸ்லாம் அது குறைஞ்சி போயிருக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நம்ம தட்பவெட்ப சூழ்நிலையில் விளைந்த பழங்கள் தான் நம்ம உடம்புக்கு நல்லது செய்யுமே தவிர வெளிநாடுகள்லேருந்து ஆசைக்கு என்றைக்காவது எதையாவது வாங்கி சாப்பிட்றது நல்லது. ஸோ ஓவர் ரேட்டடுங்கிறது இப்போ இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆப்பிள், அல்லது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கிரேப்ஸு, இன்னும் மற்ற மாநில நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ ரொம்ப நல்லது செய்யும் அப்படின்னு நினச்சாலும் அதை வாங்க வேண்டாம். வழக்கமான பழங்கள் மாதிரி தான் அதுவுமே தவிர அது ரொம்ப நல்லது செய்ய போகிறதில்ல. நாள்பட நமக்கு லேட்டாகி கிடைக்கிற பழங்கள்லேருந்து கிடைக்க வேண்டிய உணவு ஊட்டச்சத்துக்கெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால் ஓவர் ரேட்டடுன்னு சொன்னால் இப்போ இருக்கிற இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சொல்லுவேன். அதில் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறத பார்க்குறேன். அப்புறம் அந்த லிச்சி, கிரான்பெரி, அந்த மாதிரி இதெல்லாமே வந்து நம்ம தேவையற்ற முதலீடுன்னு தான் தெரிஞ்சுக்கணும்.
Most underrated vegetables and fruits எது?
பனானா தான். யாருமே அதை வந்து ரொம்ப சீப்பாக நினைக்கிறீங்க. பனானாவும் சொல்லலாம், இல்லை கொய்யாவும் சொல்லலாம். அது ரொம்ப சீப்பாக இருக்கிறனாலையும் எல்லா இடத்தையும் கிடைக்கிறனால அதை சிலர் சாப்பிட்றதில்ல. பட் அதில் இல்லாத சத்துக்களே இல்லை. அது அவ்வளவு நல்ல பழங்கிறத நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அதில் இல்லாத விட்டமின்ஸோ மினரல்ஸோ, அப்புறம் அது நல்ல ஒரு ஹைட்ரேஷன் தர்றதுக்கு, அப்புறம் அது நல்ல மலச்சிக்கெல்லாம் பார்த்துக்கிறதுக்கெலாம் அது நல்ல மருந்து. பழம், அதாவது வாழைப்பழமும் கொய்யாவும். அதனால தான் ரொம்ப அண்டர் ரேட்டட் ஃப்ரூட்ஸ்னு சொல்வேன்.
40 வயசுக்கு மேலே ஆனால் நாய் குணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதை மருத்துவ ரீதியாக விளக்க முடியுமா?
அதாவது 40 வயசுங்கும்போது என்னென்னா பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கலாம், பொறுப்புகள் அதிகமாகலாம். இந்த நேரத்தில் இரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி போன்ற நோய்கள் வருவது காரணமாக இருக்கலாம். பெண்களை பொறுத்தளவில் மெனோபாஸ் நேரத்தில் அவங்க ரொம்ப இரிட்டேட்டடாக இருப்பாங்க. அவங்க கத்துறதே ஆண்களுக்கும் தொத்தி அதை வெளியில் கொண்டு போகிறதுக்குள்ள, வீட்டில் உள்ள பிரச்சனையை ரோட்டு கொண்டு போகிறது. அது போக வந்து ஆண்களுக்கும் ரத்த கொதிப்பு வர்றதா இருந்தால் சில நேரங்களில் ப்ரெஷரில் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு தான் ரத்த கொதிப்பை கொண்டு வரும். அப்புறம் ப்ரெஷரும் ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்ந்து சின்ன விஷயத்துக்கும் கோவப்படக்கூடியது வரலாம். அப்புறம் 40 வயசுக்குள்ளே பொருளாதாரத்துலேயோ இல்லை சமுதாயத்திலேயோ ஏதாவது ஒன்றுமே சாதிக்காதவங்களுக்கு மிட் லைஃப் கிரைசிஸ்னு ஒன்று வரும். இதில் அவங்க அக்ரஸிவாக ரியாக்ட் பண்ணுறது இருக்குது. அதாவது ஒரு வீடு கட்டலை, அவங்க மற்றவங்கள மாதிரி ஒரு அவங்களுடைய கடைகள் அல்லது பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு நிறுவனத்தை நிறுவலை, எதுவுமே இல்லாமல் ஏதோ இப்போ வேலைக்கு போகிறோம் வந்தோன்னு சாப்பிட்டுட்டு இருக்கவங்கள பார்த்து வீட்டில் இருக்க பெண்களோ உறவினர்களோ ஒரு சாதனையாளர்களை காமிச்சு அவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஏற்படுற தன்மையில் ஏற்படுற பச்சாதாப உணர்ச்சியோ அல்லது கோபமோ தான் அந்த 40க்கு மேலே நாய் குணம் வர்றதுக்கான முக்கியமான காரணம்னு நான் நம்புகிறேன்.
கண் பார்வை ரொம்ப மங்கலாக இருக்கிறத எப்படி சரி செய்யலாம்?
கண் பார்வை மங்கலாங்கிறது 40 வயசில் நமக்கு process of ageing starts only with short sight. நம்ம முதல்ல போய் எங்கேயாவது ஒரு போய் ஒரு டாக்டரை பார்த்த உடனே அவர் உங்களுக்கு 40 வயசான்னு கேட்க முடியுமானா அது கண் டாக்டராக தான் இருப்பாங்க. ஸோ கண் நமக்கு கிட்ட பார்வை தெரியாமல் போயிடும். நமக்கெலாம் எனக்கெலாம் சின்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும்போது தெரியாமல் போய் உட்காந்து பார்க்கும்போது கண்ணை பார்த்ததுமே டாக்டர் கேட்டது 40 வயசாச்சா டாக்டர்ன்ட்டு. ஸோ இதுதான் முக்கியமாக நமக்கு வயோதிகத்தோட ஆரம்ப அறிகுறியாக இருக்கும்னு. மற்றதெல்லாம் நான் என்னது உங்களுக்கு நரை, இளம் நரையோ அல்லது நரை 40 வயசு 35 வயசுக்கு மேலே நரை ஏற்படுறது.
STD அதாவது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், இதை பற்றி விரிவாக சொல்ல முடியுமா?
STD அல்லது செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படிங்கிறது ஆண்பாலோ அல்லது ஓரின சேர்க்கையிலையோ, ஆண்பால் பெண்பால் அப்படியோ அல்லது ஓரின சேர்க்கையிலையோ அப்போ வர்ற ஒரு உறவின் மூலம் மட்டுமே உருவாகும் நோய்கள். அதில் வந்து கொனேரியா, சிஃபிலிஸ் போன்ற நோய்கள்லேருந்து HIV வரைக்கும், இன்னும் ஹெப்பாடைட்டிஸ் B கூட அதில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கிருமிகள்லாம் வந்து உறுப்புகள்லேருந்து உருவாகி ஒருத்தட்டிருந்து ஒருத்தட்ட அந்த ரத்தத்தின் மூலமாக பரவி அதன் மூலமாக அது உடலெல்லாம் பரவுறது தான் செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்னு சொல்லுவோம். இந்த நோய்கள் எல்லாமே வந்து ஆரம்பத்திலே கவனித்து உடனே மருந்து கொடுத்தா குணப்படுத்தக்கூடிய நோய்கள் தான். பட் விட்டுட்டிங்கன்னா லேட்டானால் அது உறுப்புகளையும் பாதித்து உயிரையும் காவு வாங்கலாம்.
கொரோனாவால் என்னென்ன புதிய ஆபத்துகள்லாம் வரலாம்?
கொரோனாவில் வந்து நமக்கு வந்துட்டு போயிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப மோசமாக பாதித்தவங்களுக்கு நடக்கிறதுக்கு முடியாமல் இருக்குது, நடந்தால் மூச்சு வாங்குறது, வேலை செய்ய முடியல, மாடிப்படி ஏறினா மூச்சு வாங்குது அப்படின்னா நுரையீரல் பாதிப்பு வந்து ஆக்சிஜன் சப்ளை பண்ணியோ இல்லை வென்டிலேட்டர்லேருந்து வந்தவங்களுக்கோ அந்த மாதிரியான சிரமங்களை நம்ம பார்க்குறோம். மற்றபடி மற்றவங்களுக்கு அது ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. இப்போ சுவாச குழாய் நோய் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஆஸ்மா அதுக்கப்புறம் வந்தவங்களை பார்க்குறோம். இதுதான் முக்கியமான ஒரு இரு நோய்கள்னு சொல்லலாம். மற்றபடி கொரோனா வந்துட்டு போனதுக்குள்ள அறிகுறியெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே யாருக்கும் பெருசாக கஷ்டப்படுத்தலைங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ட்ரக்ஸ் மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும் அப்படின்னு சில பேர் நம்புறாங்களே, இதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன?
இல்லை, ட்ரக்ஸுங்கிறதே மருந்தெனப்படுவதின் யாதெனின் அப்படின்னா, மருந்தெனப்படுவது யாதெனின் அப்படின்னா மருந்து வந்து உடலை குணப்படுத்துறதுக்காக, உடல் நோய்களை சரிப்படுத்துறதுக்காக தருவது தான் மருந்து.
இப்போ இந்த மருந்துகளை வந்து சில நேரங்களில் போதை மருந்தாக யூஸ் பண்ணும்போது தான் மூளையை போய் அது ஆரம்பத்தில் புத்துணர்ச்சி தந்து இன்ஹிபிஷன் இல்லாமல் உளர வைக்கிறது, சந்தோஷமாக பழக வைக்கிறது, சந்தோஷப்படுறது காரணமே இல்லாமல் அளவுக்கு அதிகமாக சிரிக்க வைக்கிறது, இதெல்லாம் பண்ணும். பட் ஒரு அளவுக்கு மேலே அதை உபயோகப்படுத்தும் போது அது மூளையை மழுங்க செய்யும். அதாவது அடிக்ஷன் வர்ற அளவுக்கு போகக்கூடாது. அதை குடித்தா தான் நம்ம வண்டி ஓட்ட முடியும், அதை குடித்தா தான் என்னால் இருக்க முடியும், அதை உபயோகித்தா தான் இப்போ கஞ்சா பின் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மூளையை மழுங்க செய்யக்கூடியது. ஆனால் ஆரம்பத்தில் அது கொஞ்சம் போதையை தான் தரும். ஆனால் போக போக அது ஒரு தனி மனிதனை சிந்தா பின்னமாக்கி சிதைச்சி விட்டுருங்கிறது தான் உண்மை.
ஹீமோகுளோபின் குறைஞ்சிடுச்சுன்னா உடம்புல எந்தெந்த பிரச்சனைகள்லாம் வரும், இதை எப்படிலாம் சரி பண்ணலாம்?
அனீமியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் குறையிறது தான் நம்ம அனீமியான்னு சொல்லுவோம். அப்போது ஹீமோகுளோபின் எவ்வளவு இருந்தால் நல்லது? 12 வரைக்கும் பெண்களுக்கும் 13 வரைக்கும் ஆண்களுக்கும் இருக்க வேண்டியது அவசியம். அது 8க்கு கீழே போனால் சிவியர் அனீமியா அப்படிமோ. அப்போது அனீமியாவில் என்ன நடக்கும்? ஹீமோகுளோபின் குறையும் போது என்ன நடக்கும்? ரத்த நிறமி குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களால அன்றாட வேலைகளை செய்ய முடியாது. இப்போ ஆக்சிஜன் வந்து உடலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஆக்சி ஹீமோகுளோபின் இருந்தால் மட்டும்தான் ஆக்சிஜன் அதோடு சேர்ந்து உடலுக்கெல்லாம் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா அது எதுக்குமே கிடைக்காது. அதனால் முதல்ல மூச்சு வாங்குறது, நடக்க முடியாமல் போகிறது, களைப்பு வர்றது, அடிக்கடி கொட்டாவி வர்றது, தூக்கம் வர்றது, இதெல்லாம் அனீமியாவோட அறிகுறிகள். இது தவிர வந்து அன்றாட செயல்களை செய்ய முடியாத அளவு களைப்பாகிறது, இதெல்லாம் அனீமியாவோட அறிகுறிகள்.
சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யவே கூடாது?
சைனஸ்ங்கிறது நம்ம உடம்பு முகத்தில் இருக்கிற மண்டை ஓட்டில் இருக்கிற எம்டி ஸ்பேசஸ்க்கு பேர் சைனஸ் அப்படிமோ. கண்ணை சுற்றியும் மூக்குக்கு மேலேயும் அப்படியே இந்த இடத்துல அப்படியே உள்ள மூளை வரைக்குமே போகக்கூடியது எத்மாய்ட் சைனசஸ்ன்னு சொல்லக்கூடியது. அது போக கண்ணுக்கு கீழே நல்ல ட்ரையாங்கிள் ஷேப்பில் மேக்ஸிலரி சைனசஸ். இப்போ இந்த இடங்கள்லாம் வந்து மனுஷனுடைய முகம் அப்படி நேராக நிற்கிதுன்னா அந்த இடத்துல எம்டி ஸ்பேசஸ் இருக்கும். உள்ள அது வெயிட்டில் அதில் புறம் போன் மாஸ் இருந்ததுன்னா அது நம்ம தலையை தன்னால கீழே இழுத்துருக்கும். ஸோ நிமிர்ந்து நிற்கிறதுக்காக பறவைகள் பறக்கும்போது பறவைகள் தான் நிறைய ஸ்கல்லில் வந்து எம்டி ஸ்பேசஸ் இருந்தது. அதை மாதிரி நம்ம முகத்தில் இருக்கிற ஸ்பேசஸ்க்கு பேர் சைனஸ். இந்த சைனஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அது சைனசைட்டிஸ். மூக்கில் வர்ற கிருமி, மூக்கில் வர்ற சளி முக்கால்வாசி நேரம் அப்படியே தொண்டை வழியாக அப்படியே உடலுக்குள்ளே இறங்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அது அப்படியே அந்த சைனஸஸ் இப்போ இன்ஃபெக்ஷன் போக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி போகும்போது அது தலைவலி, உடல் வலி, ஜுரம், இருமல், மூக்கடைப்பு, தும்மல் இதுகளோடு சேர்ந்து அந்த இடத்துல ஒரு கணம் குனிஞ்சு முகத்தை குனிஞ்சால் அப்படியே இழுக்கும், கீழே இழுக்கிற மாதிரி வலிக்கும். இதெல்லாம் சைனசைட்டிஸோட ஒரு அறிகுறி. இந்த மாதிரி வர்ற சைனசஸில் என்ன செய்யும் அல்லது சைனசைட்டிஸில் என்ன செய்யும்னா ஜுரமும் வரலாம். ஸோ ஜுரத்தோடையோ தலைவலி அதிகமாகவோ குனிஞ்சா வலி அதிகமானாலோ அதனுடைய பேர் வந்து சைனசிட்டிஸ். இது மாதிரி சைனசிட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கோல்டு, மூக்கடைப்பு லேசாக வந்த உடனே வைத்தியம் பண்ணுறதுனால இதை தவிர்த்துக்கலாம். மூக்கடைப்பு வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன? குளிர்ந்த காற்று, ஜில்லுன்னு குடிக்கிற தண்ணி, ஏசி காற்றுல முகத்தை ப்ரொடெக்ட் பண்ணாமல், மூக்கு தொண்டையெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி வரலாம்.
நடிகர் அர்ஜுன் தாஸ் மாதிரி வாய்ஸ் கிராக் ஆகிற வாய்ப்பு யாருக்கெல்லாம் அதிகம்?
ஒன்று வந்து பாரம்பரியமாக அப்பா அம்மாட்டேருந்து வர்ற குரல் வளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து இந்த தைராய்டில் ஹைப்போ தைராய்டு அந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்களுக்கு அது வரலாம். மெல்லிய குரலோ தடித்த குரலோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆவி பிடிக்கிறது நல்லதா கெட்டதா விரிவாக சொல்ல முடியுமா?
இல்லை, ஆவி பிடிக்கிறது, இந்த களிம்பு மேலே தேய்க்கிறது, அப்புறம் மூக்கில் விக்ஸு மாதிரி தடவிக்கிறதுக்கு திரவியங்களை, வாசனை திரவியங்களை அல்லது மூக்கு திறக்கும்னு தடவுறது, இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் தரக்கூடிய, மருத்துவருக்கு நம்ம நோயை சொல்லி போகக்கூடியதை தள்ளி போடக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு அறிகுறிகள். ஸோ இந்த ஆவி பிடிக்கிறது சில நேரங்களில் நல்லா இருந்தாலும் பொதுவாக நல்ல மாத்திரை மூக்கடைப்புக்கும் நல்ல சூடாக டீ பால் குடிக்கிறதுமே போதுமானதாக இருக்கும். நிறைய நேரங்களில் ஆவி பிடிக்கணுட்டு அல்லது வெந்நி வச்சு ஒத்தடம் கொடுக்கணுன்னா அவங்க இன்ஜுரி ஆக்கிட்டு முகத்தை எரிய வச்சுட்டு முகத்தில் அங்கங்கே பொக்கில் சூடு, அதிக சூடை கவனம் இல்லாமல் உபயோகப்படுத்தி, அதுவும் சக்கரை வியாதிக்காரங்க காலில் சூடு பண்ணுறேன்னு சொல்லி அதை வெந்நியை பொக்க வச்சு விரல்கள்லாம் காயமாக்கிட்டு வர்றதை பார்க்குறேன். ஸோ அது எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளவு முக்கியமானதோ அவ்வளவு தேவையானதோ இல்லை. நவீன மருத்துவத்தில் அதுக்குன்னு மருந்துகள் இருக்குப்ப, அந்த மாத்திரைகளை உட்கொண்டு அந்த நோய்குறிகளோட அறிகுறிகளுடன் தப்பிக்கலாங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
உண்மையிலேயே சர்க்கரை வியாதிக்கு மருந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லையா? அப்படி இல்லைன்னா கண்டுபிடிக்க விருப்பம் இருக்கிறது இல்லையா? இது எவ்வளோ பெரிய வணிக மார்க்கெட்?
பொதுவாக நவீன மருத்துவம் அது நோய்களை ஆராயிறது, அதற்கான மருந்துகளை கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே வணிகமாக தான் பார்க்கப்படுது. நவீன மருத்துவரும் ஒரு வியாபாரியாக தான் பார்க்கப்படுகிறார். அதற்கான முக்கிய காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நாட்டில் கூட இந்த நோய்களை ஆராயிறதுக்கான லேப் மருத்துவ ஆய்வகங்களோ, மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்களோ அல்லது மருந்துகளோ அரசாங்கமோ அரசாங்க ஆய்வகங்களோ இதை கண்டுபிடிக்கிறது கிடையாது. இது எல்லாமே வந்து தனி மனிதருடைய முயற்சினால் கம்பெனிகள் பணம் போட்டு பணம் எடுக்குது. இதில் மனிதனுக்கு கிடைக்கிற நல்ல விஷயம் என்னென்னா, அவனுக்கு நோய்க்கான காரணங்கள் கிடைக்குது. இப்போ ரொம்ப நவீன மருத்துவத்தில் அதிகமாக பார்க்குற விஷயங்கள் வந்து சக்கரவியாதிக்கு நிறைய மருந்துகள் வர்றது. அதை மாதிரி இருதயத்துக்கும் கண்ணுக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறது முந்தியெல்லாம் வந்து ஒரு நாள் படுத்து கிடந்துட்டு ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு மறுநாள் அனுப்புவோம். இப்போல்லாம் உள்ளே வந்தோடனே ஃபோல்டபுள் லென்ஸில், அந்த லென்ஸ்லேயே நம்முடைய கண்ணாடி தேவையில்லாத அளவுக்கு பவரை உள்ளே வச்சு வர்ற மாதிரி லென்ஸு. அப்புறம் இருதயத்தை பொறுத்தளவில் வெறும் ஸ்டென்ட்டு, மருந்தாக அதில் சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஸ்டென்ட்டு, கரைஞ்சி போகிற மாதிரி ஸ்டென்ட்டு, இரும்பில் இருந்தது போக இப்போ டிசால்வபிள் ஸ்டென்ட்லாம் வந்தாச்சு. அதில் மெடிக்கேட்டட் ஸ்டென்ட், அதில் திரும்ப கொழுப்பு ஒட்டாத மாதிரி பார்த்துக்கிற மாதிரி அப்படிலாம் மருந்துகள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற நவீன மருத்துவத்துடைய அது எல்லாத்துக்கும் வந்து நிறைய கால விரயம், நிறைய பணம் ஆகுது. இதில் கிட்டத்தட்ட 16,000 நோய்கள் வந்து நம்ம சொல்கிறது வந்து ரேர் டிசீஸ். ரேர் டிசீஸ்னால் என்ன? குறைவான மக்களுக்கு, ரொம்ப பரவலாக இல்லாமல் யாரோ எங்கேயோ ஒன்றுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு இருக்கிற நோய். இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரேர் டிசீஸ்க்கு மருந்தே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது வியாபாரம் செய்ய முடியாது, அதை வாங்குறதுக்கு மக்கள் இருக்க மாட்டாங்க. குறைவான மக்களுக்கு நிறைய செலவு பண்ணி கண்டுபிடிச்சி அதை பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறனால பொதுவாக நிறைய நோயாளிகள் இருக்கிற நோய்களுக்கு தான் மருந்துகள் அதிகமாக கண்டுபிடிக்கப்படும். இப்போ சக்கரவியாதிக்கு மருந்துகள் எப்படியெல்லாம் வருது? சக்கரவியாதிக்கு வந்து கார்போஹைட்ரேட்டை உறிஞ்சாத உணவு, உறிஞ்சாத அளவுக்கு இன்சுலின் கொஞ்சம் போல் இருக்கிற இன்சுலினுடைய அளவை அதிகமாக சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை குறைக்கிறதுக்கு வேலை செய்கிற மாதிரி, அப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையை உறிஞ்சாத மாதிரி. இப்போ வந்திருக்க புது மருந்து, அந்த மருந்துகள்லாம் SGLTன்னு சொல்லுவோம். அந்த மருந்துலாம் வந்து அப்படியே நீரில் சர்க்கரையை, அளவுக்கு அதிகமான சர்க்கரையை நீர் மூலமாக வெளியேற்றுற மருந்து இப்படி வந்தது போக இப்போ இன்சுலின் வந்து பரவலாக வந்து முந்திலாம் காலையில், மதியம், நைட்டுன்னு இல்லை ஷார்ட் ஆக்டிங் இன்ஜெக்ஷன், அது கூட லாங் ஆக்டிங் இன்ஜெக்ஷன் 2 ஊசியாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஊசியாக நைட்டில் போடுற மாதிரி, நைட்லையும் காலைலையும் போடுற மாதிரி வந்தது, மிக்ஸ்டார்டுன்னு சொல்லக்கூடியது. அதை தாண்டி இப்போ என்ன வந்துச்சுன்னா டீகுளுடாக் அல்லது கிளார்ஜின்னு மருந்து வந்துருச்சு. இதில் டீகுளுடாக் வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஒரே டோஸ் போட்டால் போதும், அதுவும் குறைவான டோஸ் போட்டால் போதும், அது சர்க்கரை கூடுனா மட்டும் குறைக்கும், வெயிட்டை கூட்டாது அப்படிங்கிற மாதிரிலாம் நல்ல அட்வான்டேஜ். முதல் மருந்தில் இப்போ கிளார்ஜினில் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வெயிட்டு கூடும், 2 தடவை போடணும், விலையும் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் டிகுளுடாக்கில் ஒரே ஒரு தடவை போட்டால் போதும், அது நல்லா சர்க்கரையை குறைக்கக்கூடியது, எடையை கூட்டாது. சில மருந்துகள் சர்க்கரை வியாதி மருந்துகள் சாப்பிட்டாலே எடை கூடக்கூடிய பக்க விளைவு உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து குண்டாக இருக்கவங்களுக்கு என்ன மருந்து, ஒல்லியாக இருக்கவங்களுக்கு என்ன மருந்து, சர்க்கரை அதிகமாக இருக்கவங்களுக்கு என்ன மருந்து, சர்க்கரை இப்போ தான் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன மருந்து, இதெல்லாம் பார்த்து பார்த்து மருந்து தான் தர்றாங்க அப்படின்னா அது நோய் தான். நோய் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அது வந்து ஒரு குறைபாடு அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த நோயாளிங்களுக்கு அதிகமாக மனசை பாதிக்கக்கூடாமல் பேசுகிறதுக்காகத்தானே ஒழிஞ்சி அது என்னமோ வியாபாரத்துக்காக நான் மருத்துவர்கள் செய்கிற மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. இப்போ சக்கரவியாதி மருந்து பூரா நம்ம நிறுத்தினோம்னா ஒரு எவ்வளோ பேர் இப்போ இன்றைக்கி பாதிக்கப்படுவாங்கன்னா கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு இது உடனடியான பாதிப்புகளை தரலாம். சிலருக்கு அதாவது இப்போ ரொம்ப நாளாக சர்க்கரைக்கு மருந்து சாப்பிட்டு 8, 7, 8 இருக்கிறவங்களுக்கு அல்லது 8, 8, 9 இருக்கிறவங்களுக்கு கண்ணு பார்வை தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3 மாத வேல்யூ HbA1c. அதே 10, 11 இருந்தால் அவங்களுக்கு ஸ்ட்ரோக்கோ அல்லது ஹார்ட் அட்டாக்கோ வர்றதுக்குள்ள வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்புறம் இப்போ 10, 11லேயே வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கால்களில் ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சக்கரை வியாதிக்காரங்களுக்கு பெரிஃபரல் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு விரல்கள் அல்லது ஆம்புடேஷனுக்கெலாம் வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காகத்தான் மருந்துகளை தவிர அது வியாபாரம்னு சொல்கிறதுல ஒன்றுமே கிடையாது. யாருக்காவது சர்க்கரை வியாதி வராமல் இருக்குன்னா 3 விஷயந்தான் பண்ணணும். அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? போன தடவை தைச்ச ஜாக்கெட்டை இந்த தடவை கூட்டணும்னு அளவு தர பெருசாக தைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உள்ளாடைகள் அளவு அது அளவுக்கு அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்ம வெயிட் போடுறோன்னு அர்த்தம். ஆண்கள் இப்போ சைஸு பெருசாக ஜீன்ஸ் பேண்ட் போட போட, சட்டை போட போட நீங்கள் குண்டாயிட்டு போகிறீங்க, உங்களுக்கு நோய் வருதுன்னு அர்த்தம். ஸோ உங்கள் உடல் பருமனை குறைங்க, உங்களுக்கு நோய் வராது, சக்கரை வியாதி வராது. ஆக்டிவாக இருங்க, நடங்க, ஓடுங்க, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஏதாவது ஒரு கிளப்பில் விளையாடுங்க, இதெல்லாம் இருந்தாலும் சக்கரை வியாதி வராது. இதை தாண்டி அடுத்தால வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, கவலை அதிகமாக பட்டு தூக்கத்தை கெடுக்காதீங்க. தூக்கத்தை கெடுக்கிற 40 வயசுக்கு மேலே தூக்கத்தை கெடுக்கிற எல்லா கவலைகளும், எல்லா உங்களுடைய எதையாவது ஒன்று நம்ம சிந்திக்கிறோம், அது கவலைன்னு சொல்லக்கூடியது, அது தூக்கத்தை கெடுத்தா தான். அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்குங்க. இந்த 3 இல்லாமல் பார்த்துக்கிட்டு மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா சக்கரவியாதி இருக்கிற அம்மா அப்பாட்ட வந்து நமக்கு சக்கரவியாதி வரணும்னு அவசியம் இல்லை. ரத்த கொதிப்பு இருக்கிற அம்மா அப்பாட்ட வந்து நமக்கு ரத்த கொதிப்பு வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் இருக்குன்னா நான் இதெல்லாம் பண்ணக்கூடாது, எங்கள் தாத்தா குண்டு, எங்கள் அப்பா குண்டு, நானும் குண்டாக தான் இருப்பேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் உணவு ரொம்ப ருசியாக தயாரிக்கிறாங்க, அந்த உணவை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க, அந்த உணவு அதிகமாக உங்களை குண்டாக்குது. நீங்கள் குண்டானால் உங்கள் உடலில் கொழுப்பு வந்து ரத்தத்துக்குள்ளே தோலுக்குள்ளே படுற ரத்த கொழுப்பு அப்படியே ரத்த குழாயிலையும் படுறது. இதுதான் அதுக்கு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு இதை நிறுத்த பார்க்குறத விட்டுட்டு மருத்துவர்கள் மேலே குறை சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. சக்கரவியாதி, ரத்த கொதிப்பு, இருதய நோய் போன்ற நோய்களோ அல்லது உடல் பருமனால் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கோ ஒன்றே ஒன்று தான். ஸ்கூல்லேருந்து வெளியில் வரும்போதே, 18 வயசுலேருந்து வெளியில் வரும்போதே பிடி மாஸ்டர் சொல்லி கொடுத்த உடற்பயிற்சியை ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ 2 தடவை செய்யுங்க. அதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலே நேற்று சாப்பிட்டதை இன்றைக்கி சாப்பிடாம அரை வயிற்றுக்கு சாப்பிடுங்க, குறைச்சிக்கிட்டே போங்க. நேற்றை விட இன்றைக்கி சாப்பிட்டு அதிகமாக சாப்பிட்டு 60 வயசில் இன்னும் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இருந்தால், நான் வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு உணவு எதுக்கு, என்னுடைய உழைப்பு கம்மி, அதனால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டோம்னா இந்த நோய்கள்லாம் வராமல் பாதுகாக்க முடியும். இந்த நோய்களுக்கு பேர் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இல்னஸ். அதாவது உடல் நம்முடைய வாழ்வியல் நடைமுறைகளை மாற்றுவதால், வெளியில் அதிகமாக சாப்பிட்றதுனால, நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றதுனால, இரவு அதிகமாக முழிச்சிருக்கிறதுனால, ஓய்வே இல்லாமல் ஓடுறதுனால, மனக்குழப்பத்தினால, மன கஷ்டத்தினால வர நோய்களை வரவிடாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் ஒவ்வொருத்தர் கையிலும் இருக்குது. வந்ததுக்கப்புறம் நீங்கள் நவீன மருத்துவருக்கு காசு கொடுக்காம வைத்தியம் பண்ணுறதுக்கும், மாத்திரைகளை குறைவான விலைகளில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் ஆசைப்படுறதெல்லாம் வந்து நிச்சயமாக சரியான ஒரு நிலை அல்ல. உங்கள் நிலையை தான் நீங்கள் மாற்றிக்கணும். ஒரு நவீன மருத்துவத்தோட ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு 3 கோடி ரூபா 4 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க மருத்துவமனைகள்.
வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.